அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ரோபோட்டிக்ஸ் கருவிகளை வழங்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்ற ரோபோட்டிக்ஸ் போட்டி. கோவை கொடிசியா பகுதியில் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் இன்டர்நேஷனல் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியில் ஆண்டுதோறும் அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் ரோபோட்டிக்ஸ் கருவிகளை வழங்கும் நோக்கில் ரோபோட்டிக்ஸ் போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். தொடர்ந்து இந்த ஏழாவது ஆண்டாக நடைபெறும் இப்போட்டியானது இந்த ஆண்டு ரோபோட்டிக்ஸ் லீக் 2025 என்னும் தலைப்பில் நடைபெற்றது. ஜிஆர்ஜி மாடர்ன் பள்ளி, பிக் போதி அகாடமி மற்றும் மாடர்ன் ரோபோட்டிக்ஸ் அண்ட் அறிவியல் ஆய்வகம் இணைந்து நடத்திய இப்போட்டிகளில் கலந்து கொள்ள கோவை மாவட்டத்தை சுற்றிலும் உள்ள பல்வேறு தனியார் பள்ளிகளில் இருந்து சுமார் 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். தனித்திறன், குழுத்திறன் என பல்வேறு பிரிவுகளில் அடிப்படையில் போட்டிகள் நடைபெற்றது. 7 வயது முதல் 16 வயது வரையிலான மாணவ மாணவியர்கள் இப்போட்டிகளில் கலந்து கொண்டனர். இதில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இப்போட்டியினை கிருஷ்ணாம்மாள் பெண்கள் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சாரதி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஜிஆர்ஜி மாடர்ன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா, பிக் போதி அகாடமி நிறுவனர் சாந்தகுமார், துணை நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜிஆர்ஜி மாடர்ன் பள்ளி தலைமை ஆசிரியர் உமா கூறியதாவது: அறிவியல் தொழில்நுட்பம், கணிதம் மற்றும் பொறியியல் கல்வியுடன் இணைக்கும் வகையிலும் மாணவ மாணவியர்களின் முன்னேற்றத்தை மேம்படுத்தும் நோக்கிலும் இந்த போட்டிகள் நடைபெறுவதாகவும், ரோபோக்களின் வடிவமைப்பு, கட்டுமானம், செயல்பாடு மற்றும் பயன்பாடு ஆகியவற்றின் இடைநிலை ஆய்வு மற்றும் நடைமுறைகளை கணக்கிடுவது மற்றும் இயந்திர பொறியியலின் முக்கியத்துவத்தை மாணவ மாணவியர்களுக்கு எடுத்துக் கூறுவதாகும் என்றார். இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவியர்கள் அடுத்த கட்டமாக துபாய் நாட்டில் நடைபெறும் ரோபோட்டிக்ஸ் போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகளை வழங்குவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Today, this event has brought together young innovators to take part in robotics, to express their skills in robotics as well as coding. And these children are categorized under three categories as starters, explorers, and challengers. And they are from grade 1 onwards. These categorized children have taken part in various robotic presentations, and they have not only brought out their talents in coding, and they are able to inculcate the knowledge in STEM learning, encouraging them for problem solving and critical thinking abilities.
So I have to definitely congratulate all the students and the parents, and especially Big Bodhi Academy for this collaborative event which had taken place in GRG Modern Scholars is a really wonderful event. I have to definitely appreciate each and every one of the participants as well as the Bodhi team as well. And I have to definitely thank our management for giving us this wonderful opportunity as well. Thank you.